இங்கே ரெண்டு சிறுவர்கள் காருக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து கார் கதவை திறக்க சொல்கிறாங்க. அந்த சிறுமி கார் கதவை திறக்கும் போது அந்த சிறுவன் கார் கதவை திறக்காதேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு மீண்டும் மீண்டும் கார் கதவை திறக்க பார்க்குறாங்க. அந்த பொண்ணு கார் கதவை திறக்க முடியாதனால ரொம்ப கோபம் அடைகிறாங்க. அப்புறம் தன் கையில் இருக்கிற ரிமோட்டை வச்சு அந்த கார் கதவை திறந்துட்டு அந்த குழந்தைங்களை கடத்த முயற்சிக்கிறாங்க. இருந்தனால அந்த பொண்ணு இந்த குழந்தைங்ககிட்ட இருந்து தப்பிச்சு கார் பார்க்கிங் வழியாக ஓடி போயிடுறாங்க. ஓடி போய் தன் லிஃப்ட் மூலமாக தன் வீட்டுக்குள்ளே ஓடிடுறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு அவங்கள விடுறதா இல்லை. இருந்தாலும் பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. அங்கே போய் தன் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ரொம்ப அலறாங்க. குழந்தைங்க ரெண்டு பேரும் போய் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு கத்தி கதறாங்க. அது கதறதை பார்த்துட்டு அவங்க அப்பா ஏற்கனவே அடிபட்டிருக்காரு. இருந்தாலும் குழந்தைங்க கதறல் சத்தம் கேட்டு அவங்க அப்பா கதவை திறந்துட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. அந்த பொண்ணு விடுறதா இல்லை. அந்த பொண்ணு வந்து மீண்டும் அவங்க அப்பாவோட சண்டை போடுறாங்க. ஆனாலும் அவங்க அப்பானால அந்த பொண்ணு கூட சரியாக சண்டை போட முடியல. ஏன்னா காலில் அடிபட்டிருக்கு. அந்த அடிபட்டதை வச்சு அந்த பொண்ணை அவரை கீழே தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அப்பா மறுபடியும் எந்திரிச்சு வந்து தடி எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி தாக்கிடுறாங்க.